வீடே மணக்கிற மாதிரி மீன் குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்றத தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் மீன் குழம்பு செய்கிறதுக்கு எடுத்துக்கிட்ட பொருள் 2 வெங்காயம், கூடவே 2 பழுத்த தக்காளி, 3 பச்சை மிளகாய், 4லேருந்து 5 பூண்டு பல், இது கூடவே ஒரு முருங்கைக்காய், 4 கத்திரிக்காய் வெட்டி வச்சுருக்கேன். யாருடா இது மீன் குழம்புக்கு காய்கறியை வெட்டி வச்சுருக்காங்க அப்படி தானே நினைக்கிறீங்க? மீன் குழம்புக்கு இதெல்லாம் போட்டு செஞ்சு பாருங்க, அப்படியே வீடே மணக்கும், ருசியோ ருசியாக இருக்கும். அது கூடவே நான் புளியை அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் பாத்திரத்தை வச்ச பிறகு நம்ம தாளிப்புக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். எப்பவும் போல தாங்க நான் கடலெண்ணெய் பயன்படுத்துகிறேன். இது கூடவே வந்துட்டு நான் தாளிக்கிறதுக்கு கறி வடகம் பயன்படுத்துகிறேன். இந்த கறி வடகம் எனக்காக எங்கள் அம்மா வருஷத்துல 2 தடவை செஞ்சு கொடுக்குற ஒரு விஷயம். இது எனக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒரு தாளிப்பு பொருளுங்க. ஏன்னா கருவாட்டு குழம்புக்கும் மீன் குழம்புக்கும் இந்த கறி வடகம் போட்டு தாளிச்சு பார்த்தா அதோட மனமும் மனமும் தாங்க. இது ஒரு தடவை நீங்கள் செய்து பாருங்க. அதுக்கப்புறம் நம்ம பூண்டு பல்லு சேர்த்துக்கிட்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாமே சேர்த்து நல்லா தாளிப்பு வதக்கி விட்டுட்டு அது கூடவே வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு நம்ம இங்கே வதக்கி விடணும். நான் வெங்காயம் வதக்கும் போதோ இல்லை தக்காளி வதக்கும் போதோ இங்கே அப்பப்போ மூடி வச்சு திறக்கிறேன் அப்படின்றத நீங்கள் நிறைய பேர் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க அப்படி தானே? ஏன் நம்ம சமைக்கும் போது நடு நடுவில் மூடி வச்சு திறக்கிறோம் அப்படின்னா சமையலும் கொஞ்சம் வேகமாக நடக்கும். அது கூடவே நம்ம சமைக்கிற அந்த பொருளோட மனமும் வந்துட்டு அந்த சமையலோட ஒட்டி வரும். தயவு செய்து திறந்து வச்சு சமைக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் மூடி வச்சு சமைப்போம். நம்மளுடைய கேஸும் கொஞ்சம் மிச்சமாகும் நான் நினைக்கிறேன். சரி, வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு அது கூடவே நான் வந்துட்டு இங்கே தக்காளியை சேர்த்துக்கிறேன். தக்காளியை சேர்த்து வதக்கிறதுக்கு கூட நான் எப்பவும் போல் இந்த உப்பு இங்கே குழம்புக்கு தேவையான உப்பை வந்து இங்கே போட்டு தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு இது எல்லாமே வதங்கி வர்றதுக்கு இங்கே ஒரு நிமிஷம் நான் மூடி வச்சு அப்புறமா நான் திறக்கிறேன். இப்போ வெங்காயம் தக்காளி இது ரெண்டுமே வந்துட்டு நல்லா வதங்கி வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ நான் வெட்டி வச்சிருக்க அந்த முருங்கைக்காவையும் கத்திரிக்காவையும் இது கூட போட்டு அதை நல்லா வந்துட்டு ஒரு நல்ல வதக்கி விட்டுட்டு ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் நான் மூடி வைக்க போகிறேங்க. அதுக்கு அப்புறம் நம்ம தக்காளி, வெங்காயம், கத்திரிக்காய், முருங்கைக்காய் இதெல்லாம் வதங்கி வந்த பிறகு நம்மளுடைய குழம்புக்கு முக்கியமாக தேவையான நம்மளுடைய குழம்பு தூளை தாங்க இங்கே சேர்க்க போகிறோம். நான் பயன்படுத்துகிற இந்த குழம்பு தூள் எப்பவும் போலதாங்க என்னோட அம்மா எனக்கு அரைச்சி தர நிறைய பொருளில் இதுவும் ஒன்று. இந்த குழம்பு தூள் என்னுடைய வீட்டு குழம்பு தூள், என்னுடைய அம்மா கைப்பக்குவத்தில் அரைச்ச ஒரு குழம்பு தூள். இந்த குழம்பு தூளை தான் என் வீட்டில் வைக்கிற எல்லா குழம்புக்குமே பயன்படுத்துவேன். எனக்கு இங்கே வந்துட்டு நான் வைக்கிற இந்த குழம்புக்கு 4லேருந்து 5 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போதுமானதாக இருக்கும்.
சில நேரங்களில் குழம்பு நீங்கள் அதிகமாக வைக்கிறீங்க, இல்லை குழம்பு எனக்கு கொஞ்சம் கட்டியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் கூடவே கொஞ்சம் குழம்பு தூளை சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு தூளோட ரெசிபி நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். இங்கே நான் இப்போ 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூளை வந்துட்டு இங்கே நான் பயன்படுத்துகிறேன். குழம்பு தூளை சேர்த்ததுக்கு அப்புறம் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சிருக்க ஊற வச்சிருந்தோம் இல்லையா புளி, அதை கரைச்சி நமக்கு தேவையான அளவு அதை தண்ணி சேர்த்து நம்ம இந்த குழம்பு தூளோட சேர்த்து கொதிக்க விடலாம். குழம்பு தூள் எல்லாத்தையுமே சேர்த்த பிறகு புளி கரைசெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறம் நீங்கள் குழம்ப 5 நிமிஷம், 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் வந்துட்டு மூடி கண்டிப்பாக கொதிக்க விடணுங்க. அதுக்கு அப்புறமா குழம்பு நல்லா கொதிச்சு வருது இல்லையா, அப்போ நம்ம திறந்து நாம் ஏற்கனவே சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற அந்த மீனை இதில் ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்ததுக்கு அப்புறம் யாருக்கெல்லாம் மாங்காய் பிடிக்கும், மீன் குழம்புல மாங்காய் போட்டு சாப்பிட்றது நிறைய பேருக்கு பிடிக்கும். எனக்கும் அது போல தாங்க. மாங்காய் இருந்துச்சுன்னா மாங்காவே நம்ம அங்கே சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே போட்டு அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் மறுபடியும் கொதிக்க விட்டு நிறுத்துனீங்க அப்படின்னா சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிருங்க. அப்புறம் என்னங்க, வீடு என்ன பக்கத்து வீடு வரைக்கும் வாசனை போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. சமைங்க, சமைச்சு குடும்பத்தோடு சேர்ந்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.